வைத்துக் கொள்ள.
வணக்கம், என் பேர் வந்து கிருத்திகா. என்னுடைய கம்பெனி பேர் வந்து ஸ்ரீ மயில்வேல் நேச்சுரல் அண்ட் ஹெல்த்தி ஃபுட்ஸ். என்னுடைய பிராண்ட் நேம் வந்துட்டு M60. எங்க கம்பெனில வந்து மில்லட்ஸ்ல வேல்யூ ஆடட் ப்ராடக்ட்ஸும் ட்ரெடிஷனல் ரைஸ்ல வேல்யூ ஆடட் ப்ராடக்ட்ஸும் பண்ணிட்டு இருக்கோம். எங்க கம்பெனியோட மிஷன் வந்து நஞ்சில்லாத உணவை ஃபியூச்சர் ஜென்ரேஷனுக்கு கொண்டு போய் சேர்க்கணுன்றது தான் எங்களுடைய கம்பெனியோட மிஷன். எனக்கு கிட்ஸ்லாம் வந்ததுக்கு அப்புறம் நஞ்சில்லாத உணவை பிள்ளைங்களுக்கு கொடுக்கும்போது எனக்கு டைம் வந்து ரொம்ப வந்து ஸ்பெண்ட் பண்ண முடியல கிச்சன்ல. ஸோ அதில் சிம்பிளிஃபை பண்ணி நம்ம எப்படி ஈஸியா வந்து சமைச்சு கொடுக்கலான்றதுல தான் என்னுடைய ப்ராடக்ட்ஸ் வந்து நானா இம்ப்ளிமெண்ட் பண்ணது. இது திணையில சர்க்கரை பொங்கல் மிக்ஸ். இதுக்குள்ள வந்து திணை, பாசிப்பருப்பு, ஏலக்காய், பச்சை கற்பூரம், முந்திரி, திராட்சை, நாட்டு சர்க்கரை தனி பவுச்ல வச்சு வச்சிருக்கோம். இது வரகுல வந்து வெண்பொங்கல் மிக்ஸ் இருக்கு. இதுவும் ஈஸியா 2 மினிட்ஸ்லேயே பண்ணிடலாம். எல்லாமே உள்ள ஆட் ஆயிருக்கும். வரகு, பாசிப்பருப்பு, சீரகம், மிளகு, முந்திரி எல்லாமே இருக்கும். நீங்க அப்படியே குக்கர்ல வந்து நெய் சேர்த்து தண்ணி சேர்த்து இதை செஞ்சுக்கலாம். இது எப்படி பண்ணணும்ன்றது பின்னாடி செய்முறை இருக்கும். மில்லட்ஸ்ல பாத்தீங்கன்னா 7 டேஸ் 7 தோசான்ட்டு 7 நாளைக்கு 7 சிங்கிள் சிங்கிள் மில்லட்ல வந்து தோசா மிக்ஸ் கொடுத்துட்டு இருக்கோம். மில்லட்ஸ்லயே நாங்க வந்து அடை மிக்ஸ் கொடுக்குறோம். அது நம்மளோட சிக்னேச்சர் ப்ராடக்ட், நிறைய நிறைய போகும். சப்பாத்தியில பாத்தீங்கன்னா 3 ஃபிளேவர் ட்ரெடிஷனல் ரைஸ்ல கொடுக்குறோம். 2 ட்ரெடிஷனல் ரைஸ்ல கவுனி சப்பாத்தியும் மாப்பிள்ளை சம்பா சப்பாத்தியும் கொடுக்குறோம். ஒன்னு வந்து மில்லட்ல கொடுக்குறோம், ஜவர் வெண்சோளத்துல சப்பாத்தி செஞ்சு கொடுக்குறோம். நம்ம M60 பிராண்ட்ல வந்துட்டு எல்லாமே ப்ரிசர்வேட்டிவ்ஸோ கெமிக்கல்ஸோ ஆடட் ஃபிளேவர்ஸ் கலர்ஸ் எதுவுமே இல்லாம தான் நம்ம ப்ராடக்ட் வந்து எல்லாமே பண்ணிட்டு இருக்கோம். ஸோ எல்லா ஆர்டருமே நாங்கள் வந்து டெஸ்பேச் ஆகுறது எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக தான் எல்லாமே நாங்கள் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். நம்மளுடைய ஃபியூச்சர் இது பார்த்தீங்கன்னா ரெடி டு ஈட் ஐட்டம்ஸ் வந்து பாப்ஸ் மாதிரி ஸ்டிக்ஸ் அந்த மாதிரி நாங்கள் ஃபியூச்சர்ல 6 ப்ராடக்ட்ஸ் இந்த ஏப்ரல் 15 வந்து லான்ச் பண்ற மாதிரி இருக்கும். எல்லாரும் பண்றாங்கன்ற மாதிரி இல்லாம நமக்கு எது பெஸ்ட்டா வருமோ, எந்த ஃபீல்டு எதுனாலும் பண்ணலாம், ஃபுட் ப்ராடக்ட்டோ இல்லை டெக்னாலஜி வைஸோ எதுனாலும் நம்ம எதுல பெஸ்ட்டா இருக்கோமோ அதை வந்து பிஸ்னஸாக எடுத்து பண்ணும்போது சக்ஸஸ் ரேட் வந்து ஜாஸ்தி இருக்கும். அதே மாதிரி ஸ்டார்டிங் டைம்ல கொஞ்சம் ஸ்மால் ஸ்கேல்ல பண்ணிக்கிட்டு இருக்கும்போதே ஒரு சேல்ஸ் வால்யூம் கம்மியாகும் போது வந்து அதை வந்து ட்ராப் பண்ணிடுறாங்க. அப்படி பண்ணாம கன்சிஸ்டன்டா ஒரு பிஸ்னஸ் நம்ம ரன் பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா கண்டிப்பா நம்ம அதில் வந்து சக்ஸஸ் ஆகலாம்.